Anura Kumara Dissanayake வின் முதல் பயணம் எங்கே என்று பார்த்தோம்னா இந்தியா. அதை விட அவர் சென்ற விமானத்தில் தமிழர்கள் சிங்களவர்கள் அனைவரும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஒன்றாக பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மரியாதையுடன் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்றதை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். இது மாதிரி எங்கண்ட கொடூர கொலகாரன் ராஜபக்ச இங்கிலாந்து வந்து திரும்பி போகும்போது தமிழர்களின் டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டதை நாங்கள் அறிவோம். அதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஓகே, அதாவது இன்றைக்கு பார்த்த மாதிரி இருந்தால் Anura Kumara Dissanayake வந்து இந்தியாவின் செல்ல பிள்ளையா என்றது கேள்வியும் எழும்புது, இல்லை என்று இல்லை. ஏன்னா அவர் போய் அங்கே நடந்த நடத்தைகள், அவருக்கு நன்றிகள், அவர் சொன்ன இந்திய அரசுக்கு சொன்ன நன்றிகள் எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சிருப்பீர்கள். அவருக்கு நல்ல சோப்பு கம்பளம் விரித்து வரவேற்றார்கள் இந்தியா அரசாங்கம். அதில் நல்ல விடயம் எங்களுக்கும் பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்குது. ஒரு இலங்கை எங்கண்ட ஜனாதிபதிக்கு அப்படி ஒரு இது கிடைச்சது. அதாவது ஒன்று ஒன்று நாங்கள் இதில் புரிந்து கொள்ள வேணும். இந்தியான்றது வந்து ஒரு கள்ள கவடம் கொண்ட நாடு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அது எங்களுக்கு, அதாவது ஈழத்தமிழர்களுக்கு. ஏனென்றா அவர்கள் வந்து, அதாவது இந்தியா மட்டுமன்றில்லை, எந்த நாடும் அதைத்தான் செய்யும். நான் தமிழ்நாட்டு எங்கள்ட தொப்புள் கொடியை சொல்ல வரையில, ஏண்டா ஈழத்தமிழருக்கு விதித்த துரோகத்தில் முதலாவது துரோகம் இந்திய அரசு செய்த துரோகம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த துரோகத்தில் அதில் அவர்கள் பயன்படுத்தின யுத்தி எப்படி என்று பார்த்தோம்னா, எப்போ இலங்கை அரசு இந்தியாவை எதிர்க்குதோ அப்போ இந்தியா தமிழர்களுக்கு ஆதரவாக எழும், அப்போ தமிழர்கள் சாவார்கள், அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் எங்களை நெருப்பை மூட்டி போட்டு தலையில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களால் அந்த நாட்டுக்காரர்கள். எங்களுக்கென்று ஒரு தீர்வும் என்னும் இந்தியா அரசாங்கம் எங்கண்ட ஏதோ என்ன இருந்தாலும் ஒரே மதம் ஒரே இனம் என்று பார்க்கல. அதாவது நாங்கள் எல்லாரும் ஒரே இந்தியாவில் இருக்க ஃபுல்லாக ஒரே மதம், ஒரே மதக்காரர் சாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மதம் தான் அந்த இந்தியா மதம். தமிழ்நாட்டை நான் விடுவோம், தமிழ்நாடு எப்படியோ என்ன இருந்தாலும் எங்கண்ட தொப்புள் கொடி சொந்தங்கள். அப்படி கொத்த நாடு இப்போ இன்றைக்கு ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாட்டி ஒரு ஒரு வசனம் கூட தமிழர்களுக்கென்று ஒரு தீர்வை பற்றியோ இல்லை தமிழர்களுக்கென்று ஏதோ ஒரு விசாரணை பற்றியோ ஒன்றுமே வாய் திறக்காமல் மௌனமாக இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு இப்போ போதுமான பாதுகாப்பு இலங்கையில் இருக்குது, இந்தியாவுக்கு ஒரு சைனா வராது என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. ஆனால் நாங்கள் தமிழர்கள் சிங்களவர்கள் எல்லாரும் ஒன்றாக புரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது நாங்கள் அதாவது இந்த Anura Kumara Dissanayake என்ற ஆட்சியில் நல்லொரு பொருத்தமான ஒரு தீர்வு, பொருத்தமான ஒரு பிரச்சனை வர, அதாவது இனி ஒரு இனப்பிரச்சனை வராத ஒரு தீர்வை நாங்கள் கண்டறிய வேணும். அப்படி இல்லாட்டி திருப்பி இன்னும் ஒரு ராஜபக்ச குடும்பம் உள்ளுக்க வரும் பட்சத்தில், திருப்பி ராஜபக்ச அந்த குடும்பம் சைனாவுக்கு போகும், சைனாவில் போய் ஆதரவு தேடும் பட்சத்தில் திருப்பியும் அந்த நாட்டுக்கு இந்தியா குழப்பிவிடும். இதுதான் உண்மை. அதை புரிந்து கொண்டு Anura Kumara Dissanayake என்ற ஆட்சியில் Anura Kumara Dissanayake அவர்கள் நல்ல ஒரு எல்லாரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தீர்ப்பை முன்வைப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுதான் நிரந்தர தீர்வாயும் இருக்கும். ஆனால் 5 வருடம் முடிந்த பிறகு வேறு யாரும் மாறினா அது இல்லாமல் போய்விடும். மறந்துடாயங்கோ. நன்றி, வணக்கம்.